தொகுதியில் மதுராந்தக நகரத்தில் சார்நிலை கருவல் அலுவலகம் மிகவும் பழுதனித நிலையில் இருப்பதனால் இரண்டு வருட காலமாக வாடகை கட்டிட கட்டிடத்தில் இயங்கி கொண்டிருக்கின்றது இப்பொழுது மாண்பு மீது நிதியமைச்சர் அவர்கள் மதிப்பீடு பெற்றவுடன் கட்டிடம் அமைப்பதற்காக அறிவித்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்லாமல் அந்த சார்நிலை கருவலத்திற்கு வந்து ஆறு பணியிடங்கள் இருக்கின்றது அதில் மூன்று பணியாளர்கள் மட்டும்தான் பணிபுரிகின்றார்கள் மூன்று இடங்களில் காலியாக இருப்பதனால் அந்த பணியிட நிரப்புவார்களா என்று தங்களின் வாயிலாக அறிய விரும்புகின்றேன் பேரவைத் தலைவர்களே நம்முடைய உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதை போல அந்த சார்நிலை கட்டிடம் என்பது ஒரு பாரம்பரியமான ஒரு பழைய கட்டிடத்தில் இருந்தது இப்போது வாடகை கட்டிடத்தில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது அதற்கு உரிய கட்டடங்கள் கட்டுவதற்கு இன்றைக்கு பொதுப்பணித்துறை இடத்திலிருந்து நாங்கள் அதற்கான அந்த முன்மொழிவுகளை பெற்றிருக்கிறோம் வருகிறோம் மாண்பு உறுப்பினர்களுடைய ஏற்று நான் இந்த ஆண்டே அதற்கு உடனடியாக இந்த கட்டிடத்தை கட்டுவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் துறையின் சார்பில் மேற்கொள்ளப்படும் அங்கே போதிய பணியாளர்கள் வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் இந்த ஆண்டே அதையும் நான் முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொண்டு மதுராந்தகம் சான்நிலை கல்லூரத்தில் அந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதற்கும் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் மாண்பு உறுப்பினர் மரகதங்கம் ரவேல் எல்லாம் நன்றி மட்டும் தான் சொல்லணும் எல்லாம் முடிஞ்சுட்டேன் மாண்புமிகு பேரத்தலைவர்களே மூளை கேள்விக்கு இல்லாத காரணத்தில் நன்கு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்வார் என்று நினைக்கின்றேன் லட்சக்கணக்கான தமிழக அரசு ஊழியர்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்து வாக்களித்து அமைச்சரவையில் அமர வைத்திருக்கிறார்கள் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் இன்று வேற இது இல்ல இத மட்டும் நீங்க கேட்டு அதை சொல்லுங்க அதுல சொல்லுங்க அது கொள்கை முடிவாவது பிறவு பேசுங்க பழைய பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படமா என்பதை தங்கள் வாயிலாக அறிவரும் என்றேன் மாண்மிகாவை சொல்வார்கள் மாண்முக பேரவை தலைவர் அவர்களு மாண்மிகு மிக தந்திரமாக பாந்தை அடிக்கிறார்கள் நான் அவர்களுக்கு மிக தந்திரமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் கூட சொல்லுடன் நான் அந்த வார்த்தையை கூட திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் உள்ளபடியே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு ஊழியர்களுடைய நலநிலை மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார்கள் அந்த வகையிலே அவருடைய ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அரசு மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்திருக்கிறது நான் என்னுடைய நிதிநிலை அறிக்கையிலே கூட அரசு ஊழியர்களுக்கு தேவையான அந்த அறிவிப்புகளை அவர்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அளவிலே நான் வெளியிட்டிருக்கிறேன் தொடர்ந்து அவர்களுக்கு கோரிக்கைகள் இருக்கிறது ஓய்வூதியத்தை பொறுத்த மட்டிலே அரசு ஒரு குழுவை இப்போது நியமித்திருக்கிறது நம்முடைய மதிப்பிற்குரிய செயலாளர் திருமிகு ஜெகன்தீப் சிங் பேடி அவர்கள் தலைமையிலே ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுக்கான டர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கால வரையறைகள் தரப்பட்டிருக்கிறது அந்த குழுவை குறித்தும் கூட பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள் ஆசிரியர்கள் அரசுக்கு பல கருத்துக்களை தந்திருக்கிறார்கள் மாண்புமிகு நம்முடைய பொதுப்பணித்துறை அவர்களும் நானும் கூட ஒரு இடத்துல பல முறை பேசியிருக்கிறோம் எனவே அரசும் மாண்புமிகு அவர்களும் அவருடைய அனைத்து கோரிக்கைகளும் மிகுந்த கவனத்தோடு அரசு தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது அவற்றை குறித்து நான் முதலமைச்சரவரோட பேசி இந்த அவர்கள் கேட்டுக்கக்கூடிய கோரிக்கை அந்த குழுவிலும் அதை குறித்து வாதித்து அது குறித்து உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு மேற்கொள்ளும் வினாயன் விநாயகன் இருநூத்தி இருபத்தி ஒன்று மாண்முக உறுப்பினர் ஏ ஜே மணிகண்டன் மாண்முக குரு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சரோடு மாண்புமிகு பேரை தலைவர் இல்லை